இந்தியா ராஜஸ்தானைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் சுமார் நாற்பது அடி நீளத்திற்கு மீசையை வளர்த்து உலகின் மிக நீளமான மீசை கொண்ட நபர் என்று தமக்கென்று ஒரு தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கியுள்ளார். அறுபத்தாறு வயதுடைய கிரிடார் வியாஸ் எனும் அந்நபர் ராஜஸ்தான் பாரம்பரியத்தின் அடையாளமாகவும் தனிப்பட்ட ஆர்வமாகவும் கருதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கி தமது மீசையை வளர்த்து வருகிறார்.
ஒருபோதும் சோப்பு அல்லது ஷாம்புவை பயன்படுத்தியதில்லை என்றும் ஆண்டிற்கு ஒரு முறை ஈரமான துணி மற்றும் கைக்குட்டையால் தமது மீசையை சுத்தம் செய்வதாகவும் கிரிதர் வியாஸ் விளக்கினார். இந்தியாவின் மீசை மன்னர் என்று அழைக்கப்படும் வியாஸ் அனைத்துலக ஒட்டக விழா போன்ற கலாச்சார நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அவரின் மீசை சுற்றுப்பயணிகளை வெகுவாக கவர்வதோடு அவர்கள் தம்முடன் புகைப்படங்கள் எடுத்துக் கொள்வதாகவும் அவர் விவரித்தார். கின்னஸ் உலக சாதனையாளர் கர்ணா பில்லினால் ஈர்க்கப்பட்டு இந்த நீண்ட மீசையை வளர்க்கும் அவர் அதன் நீளத்தையும் பளபளப்பையும் பராமரிக்க கருப்பு மிளகு, தயிர் மற்றும் செம்மறி பால் உள்ளிட்ட பாரம்பரிய முறைகளை பயன்படுத்துகிறார்.
ये सर मेरे को शौक है सर, मैं वर्ल्ड का पहला आदमी बनना चाहता हूँ साहब। मैं मूछ किंग कौन है राजस्थान बीकानेर के अंदर गिरधर व्यास, ये मेरी बहुत बड़ी तमन्ना है साहब।
இந்திய வனத்துறையில் ஓட்டுநராக பணியாற்றி ஓய்வு பெற்ற வியாஸ் தமது மீசையை பராமரிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் பல மணி நேரங்களை செலவிடுவார். உலகின் மிக நீளமான மீசைக்கான தற்போதைய பட்டத்தை ராம்சிங் சௌஹான் கொண்டிருக்கிறார். அவரின் மீசையின் நீளம் ஈராயிரத்து பத்தாம் ஆண்டில் நான்கு புள்ளி இரண்டு ஒன்பது மீட்டர் ஆகும்.